உங்கள் வளர்ப்பு பிராணிகளுக்கு மூச்சிரைப்பு, இதய துடிப்பு அதிகமாகுதல் மற்றும் அதிக எச்சில் சுரப்புதல் போன்றவையை கவனித்துள்ளீர்களா? இவையெல்லாம் வெப்ப அலை அதிகரிக்கும் சமயங்களில் நமது செல்ல பிராணிகள் எதிர்நோக்கும் சிரமங்கள் என்கிறார் கால்நடை மருத்துவர் டாக்டர் கண்மணி.
எல்லா அனிமல்ஸ்க்கும் ஹீட் ஸ்ட்ரோக் நடக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா முக்கியமா எந்தெந்த அனிமல்ஸ்லாம் ரொம்ப பாதுகாப்பா இருக்கும்னா இந்த பிராக்கிசெஃபலிக்னு நம்ம சொல்லுவோம். அதாவது இந்த மூக்கும் வாயும் ரொம்ப ஷார்ட்டா இருக்கிற அனிமல்ஸ். பூனைகள்ல பாத்தீங்கன்னா பெர்ஷியனும் இங்க மலேசியால ரொம்ப பேர் வளர்க்குறாங்க. அடுத்துனா பிரெஞ்சு புல்டாக், இந்த பக்ஸ், நாய் வகைகள் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி இவங்களுக்குலாம் வந்து இந்த ஏர்வே வந்து ரொம்ப ஷார்ட்டான ஏர்வே. அவங்களால இந்த மாதிரி ஹீட் ஸ்ட்ரோக் நடக்கும்போது ரொம்ப இஃபெக்டிவா அவங்களால வெப்பத்தை வெளியாக்க முடியாது. ஸோ அதனாலேயே அவங்க ஹீட் ஸ்ட்ரோக் வர அதிகமான வாய்ப்பு இருக்கு மற்ற மிருகத்தை விட. உடல் கொஞ்சம் பூனை நாய்கள்லயே கொஞ்சம் நல்லா கொழு கொழுன்னு இருக்காங்களே, கொஞ்சம் நல்லா பருமனா இருக்காங்களே, அவங்களுக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்கு. அதிகமா ஃபர் ரொம்ப திக்கா இருக்கும். இந்த ஹஸ்கி, ஈவன் பூனை வகையிலேயே ரொம்ப லாங் ஃபர் இருக்கும். அவங்களாம் வந்து வெப்பத்தை ரொம்ப ட்ராப் பண்ணி வச்சுக்கோங்க பாடியில. பூனைகளுக்கும் நாய்களுக்கும் ஸ்வெட் கிளான்ஸ் இல்லையே, நமக்கு ஸ்வெட் கிளான்ஸ் இருக்கு, நம்ம ஸ்வெட் பண்ணுவோம், பாடி டெம்பரேச்சர் கொஞ்சம் கூல் ஆகும். அவங்களுக்கு இல்லை, அவங்களுக்கு வந்து வெறும் பாஸ்ல தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வெப்பம் வந்துருச்சுன்னா அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதுக்காக தான் நம்ம இன்னும் அலர்ட்டா இருந்து இந்த மாதிரி கிளினிக்கல் சைன்லாம் பார்த்துச்சுன்னா ஹெல்ப் பண்ணலாம். இந்த மாதிரி ரொம்ப வெப்ப காலத்துல பூனைகள் நீங்க பாத்தீங்கன்னா அவங்க ரொம்ப ஓடி ஒளிஞ்சிருவாங்க அந்த இடத்துல இருந்து. இப்ப வீட்டு வளர்க்குறதுன்னா அதை ரொம்ப கவனமா பாத்துக்கணும், ஏன் ஒளியிறாங்க அப்படின்ட்டு. சமயத்துல ரொம்ப சூடாகி அவங்க ஒளிவாங்க. அவங்களால அந்த வெப்பத்தை கூல் டவுன் படுத்த முடியலன்னா அதுவே அவங்களுக்கு ஆபத்தா முடிஞ்சிடும். இதே நாய்கள் அந்த மாதிரி பப்பீஸ் அந்த மாதிரினா நம்ம பார்ப்போம், அவங்க வந்து ரொம்ப பென்டிங் பண்ணிட்டு இருப்பாங்க அதெல்லாம். ஸோ ஆனா பூனைகள்லாம் ஒளிஞ்சிடுவாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம கவனமா பாத்துக்கணும். ரொம்ப ஷேட் தேடி போவாங்க, தண்ணி தேடி போவாங்க. இப்ப ஹீட் ஸ்ட்ரோக்னு நம்ம பாத்துக்கிட்டோம்னா மூணு நிலையா பிரிப்பாங்க. இப்போ முதல் நிலையில இருக்கிறாங்கன்னா, முதல் ஸ்டேஜ்ல இருக்கிறாங்கன்னா நம்ம உதவி செய்ய முடியும் அவங்களுக்கு. பிராணிகளுக்கு எல்லாருக்கும் நம்ம உதவி செய்ய முடியும். இப்போ முதல் ஸ்டேஜ், ரெண்டாவது ஸ்டேஜ், மூணாவது ஸ்டேஜ் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ நிறைய சாசஸ்லாம் இருக்கு. பட் இப்போ முதல் ஸ்டேஜ்ல இப்ப இருக்காங்கன்னா பிராணிகள் ரொம்ப பென்டிங் பண்ணிட்டு இருப்பாங்க. திடீர்னு பாத்தீங்கன்னா வாய் திறந்து மூச்சு விட்டுட்டு இருப்பாங்க. இப்ப நாய் நம்ம பாக்குறோம்ல, அதே மாதிரி பூனைகளும் செய்வாங்க.
மலேசியாவில் வெயிலின் உக்கிரம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதனால் பல்வேறு தற்காப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டாலும் வெயில் காலங்களில் குழந்தைகளும் முதியோரும் பல்வேறு உபாதைகளுக்கு ஆளாகும் நிலை ஏற்பட்டு விடுகிறது. மனிதர்களுக்கே இப்படி என்றால் கால்நடைகள் மற்றும் வீட்டில் வளர்க்கும் செல்லப்பிராணிகளின் நிலையோ மிகவும் பரிதாபமானது. வெயில் தாக்கம் காரணமாக கடும் பாதிப்புகளை பிராணிகளும் சந்திக்கின்றன என விளக்கமளிக்கிறார் டாக்டர் கண்மணி.
ஹீட் ஸ்ட்ரோக் நடக்கிறது வெறும் சன் டைரக்டா கீழே இருக்கிற அனிமல்ஸ் தான் நடக்கிறது இல்லை. வீட்டுல ரொம்ப வெப்பம் அதிகரிச்சிச்சுன்னா, ரொம்ப அக்யூமுலேட் ஆயிடுச்சுனாலும் ஹீட் ஸ்ட்ரோக் நடக்கும் வீட்டுல இருக்க பிராணிகளுக்கு கூட. ஸோ நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரி ஏர்லி கிளினிக்கல் சைன்ஸ் வருதுன்னா ரொம்ப பென்டிங் பண்ணிட்டே இருப்பாங்க, திடீர்னு நடப்பாங்க, வேகமா நடந்துகிட்டே மூச்சு வாங்கிட்டே இருக்கும். அவங்களுக்கு அந்த மாதிரி இருந்தா உடனே அவங்களுக்கு தண்ணி கொடுக்கணும். ஃபோர்ஸ் பண்ணி தண்ணி கொடுக்கக்கூடாது, லேசா தண்ணி கொடுக்கலாம் அவங்களுக்கு குடிக்க சொல்லி. அந்த மாதிரி அடுத்த நாளைக்கு போறாங்கன்னா திடீர்னு அந்த பிராணிகள்லாம் ரொம்ப ஹார்ட் பீட், மூச்சு வாங்கினா இன்னும் கூட வாங்க ஆரம்பிக்கும். உட்காந்துருவாங்க ஒரு இடத்துல, அவங்க அவ்வளோ ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க, பேசாம உட்காந்துருவாங்க, இன்னும் மூச்சு வாங்கிட்டே இருக்கும். சில நேரத்துல எச்செல்லாம் கூட ஒழுவும், ரொம்ப ட்ரூலிங்காலாம் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நிலையில வந்துட்டாங்கன்னா உடனே அவங்கள வெட்க்கு கூட்டிட்டு போறதுதான் பெஸ்ட் சொல்யூஷன். அந்த நிலைமையில நீங்க என்ன செய்யலாம்னா, மொதல் ஒரு ஈரமான துணியில அந்த பிராணிகளை வச்சுட்டு டப்புன்னு நீங்க பெட்க்கு கால் பண்ணிட்டு ஓகே இந்த மாதிரி ஒரு கூட்டிட்டு வரோம் நாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கூட்டிட்டு வரலாம். இது வீட்டு பிராணிகள் மட்டும் இல்ல, வெளியே இருக்கிற பிராணிகளுக்கும் சொல்றேன். திடீர்னு அந்த மாதிரி எச்சி ஒழுகிட்டு இருக்காங்க, மூச்சு வாங்கிட்டு இருக்காங்க, உட்காந்துட்டாங்க, எங்கேயும் மூவ் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னா இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணலாம். ரொம்ப லேட் ஸ்டேஜ்னா அவங்களுக்கோட கம்ஸ் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப ரெட் ஆயிரும், நாக்குல ரொம்ப ரெட் ஆயிரும், சமயத்துல சீஜர் சவான் கூட வரும். அதெல்லாம் ரொம்ப லேட் ஸ்டேஜ். அதுனா ஆர்கன்ஸ்லாம் இன்னும் ஆல்ரெடி டேமேஜ் ஆக கூட வாய்ப்பு இருக்கு. அதனால எவ்வளவு சீக்கிரம் முடியுதோ அவ்வளவு சீக்கிரம் கூட்டிட்டு வாங்க. அந்த டைம்ல வந்து நம்மளால எங்க உதவி செய்ய முடியாது. வெட்டுக்கு கூட்டிட்டு வந்தா அவங்களால பெஸ்டா சொல்யூஷன் கொடுக்க முடியும்.
வெயில் தாக்கத்தால் செல்ல பிராணிகள் பாதிக்கப்படும் சம்பவங்கள் அதிகரித்து வருகிறது. இருப்பினும் போதிய புள்ளி விவரங்கள் இல்லாததால் அத்தகவல்கள் வெளியில் பெரிதாக பார்க்கப்படுவதில்லை. இதனிடையே இதிலிருந்து செல்ல பிராணிகளை பாதுகாக்கும் வழிமுறைகள் குறித்து விளக்குகிறார் இவர்.
நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு முடியுதோ அவங்களுக்கு அந்த நிழல் கொடுக்கலாம், இல்ல அவங்களுக்கு தண்ணி கொடுக்கலாம். லாங் ஃபர் இருக்கிற நாய்களா இருக்கட்டும் சரி, பூனைகளா இருக்கட்டும், அவங்கள வந்து நம்ம ஆக்சுவலி ப்ரஷ் பண்ணணும். ஏன்னா அவங்களுக்கு அந்த ஸ்வெட் கிளான்ஸ் இல்லாதனால அவங்க ரொம்ப லீக் பண்ணுவாங்க. அவங்களே கூலா அவங்க பாடி டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்றதுக்கு அவங்க ரொம்ப லீக் பண்ணுவாங்க. அதனால என்ன நடக்கும்னா ஹேர் பால்னு சொல்லுவோம். ஸோ ஃபர் இது ஆக்சுவலி அவங்க உள்ள லீக் பண்ணி லீக் பண்ணி பாலா ஃபார்ம் பண்ணி அது செகண்டரி ப்ராப்ளம்ஸ் கொண்டு வரும். இந்த மாதிரி வாமிட்டிங் இருக்கட்டும், கான்ஸ்டிபேஷனா இருக்கட்டும், இதெல்லாம் இதை நம்ம தவிர்க்கிறதுக்கு ஈவன் தோ அவங்க பூனை நாயும் சரி நார்மலா இருந்தாலும் கூட ப்ரஷ் சிக்கட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அவங்க fur. Normal actually even short ஃபர்க்கு கூட இது நடக்கலாம். இப்போ நம்ம வீட்டுல நாங்க எப்படி நம்ம செய்ய சொல்றோமோ அதுதான் முக்கியமான விஷயம். பாடி டெம்பரேச்சரை குறைக்கணும். அந்த பாடி டெம்பரேச்சர் கூடி ஆகும்போது தான் ஒவ்வொரு ஆர்கன்ஸா ஃபெயில் ஆகிட்டே வரும். ஸோ அந்த டெம்பரேச்சர் குறைக்கிறதுக்காக தான் முதல்ல தண்ணி ஏற்றுவாங்க, கூல் டவுன் படுத்துறதுக்கு தான் ட்ரை பண்ணுவாங்க. இப்போ நம்ம சொன்ன மாதிரி இந்த 3 ஸ்டேஜஸ்லயும் இருக்குல்ல, சில மரத்துல வந்து தண்ணி கொடுக்கலாம், பிராணிகளுக்கு தண்ணி கொடுத்து வெப்பத்தை குறைக்கலாம். இதே வந்து ஹெல்த்தியா இருக்காங்க அவங்களுக்கு நான் வந்து நம்ம கை கால்லாம் வந்து நனைக்கலாம். கை கால் மட்டும் தான் நனைக்க முடியும். இதுவே அவங்க பாடி ஃபுல்லா நனைச்சிட்டாங்கன்னா ரொம்ப ஷிவர் பண்ணுவாங்க.
ஷிவர் பண்ணாங்கன்னா பாடி டெம்பரேச்சர் இன்னும் கூடி ஆகும். ஸோ இன்னும் மோசமாக வாய்ப்பு இருக்கு. அதனால வெறும் கை கால்லாம் நனைக்கலாம், தண்ணி கொடுத்து குடிக்க வைக்கலாம். அந்த மாதிரி இந்த மாதிரி பேசிக்கா நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா அதே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இப்ப இதுவே கிளினிக் வந்தோடனே எங்ககிட்ட மெடிசன் இருக்கும், உடனே அந்த எமர்ஜென்சி ட்ரக்ஸ் எல்லாம் நாங்க யூஸ் பண்ணி அவங்க டெம்பரேச்சர் குறைப்போம். எது எதெல்லாம் இப்ப நம்ம கம்ஸ் இருக்கா இன்டியூபேட் கூட நாங்க பண்ணுவோம். ஏன்னா அவங்க கொலாப்ஸ் ஆயிட்டாங்கன்னா மூச்சு விடலாம் முடியாம ஆயிடுச்சுன்னா இன்டியூபேட் எல்லாம் பண்ணுவோம். ஏன்னா இப்போ ரொம்ப அதிகமா வெப்பம் பாடியில இருந்தா தண்ணி கோத்துக்க கூட வாய்ப்பு இருக்கு லங்ஸ்ல. ஸோ அதுக்காக மூச்சு விடுறது கரெக்டா இருக்கணும், ஹார்ட் பீட், இதுக்காக மருந்துகளை தான் நாங்க கொடுப்போம். ஆனா ஆக முக்கியமானது டெம்பரேச்சர் கண்ட்ரோல் பண்ணுவோம். இந்த ஐஸ் தண்ணி அதெல்லாம் வந்து டைரக்டா அவங்களுக்கு கொடுக்க கூடாது. திடீர்னு இந்த மாதிரி ஐஸ் தண்ணி கொடுத்தோம்னா அந்த ஷாக் ரியாக்ஷன் மாதிரி வரும். ஸோ சாதாரண தண்ணியிலேயே அவங்க கை கால் தான் நனைக்கலாம் வீட்டுல இருக்கும்போது.
மனிதர்களுக்கு ஏதாவது பிரச்சனை என்றால் நாம் வாய்விட்டு சொல்லிவிடுவோம். ஆனால் பிராணிகள் அப்படியல்ல. பராமரிக்கும் நாம் தான் அதன் நடத்தையிலிருந்தோ தோற்றத்திலிருந்தோ அவை எதிர்நோக்கும் மாற்றத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அதற்குத்தான் நமக்கும் மருத்துவர் கண்மணி கூறிய விழிப்புணர்வு மிகவும் அவசியமாகிறது என்பதை உணர்வோம்.